வணக்கம். இன்றைய சொல்ல மறந்த கதையில நான் ஒரு சுவாரஸ்யமான கதையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த கதை பல ஆண்டுகளாக என் மனதிற்குள் இருந்த கதை, நான் கேட்ட கதை, நான் அறிந்த கதை. அதனால இது உங்ககிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த கதையின் நாயகன் வடலிவிளை ஜம்புலிங்கம். வடலிவிளை அப்படிங்கிறது நெல்லை மாவட்டத்தில் இருக்குது, வள்ளியூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன கிராமம். நம்ம ஜம்புலிங்கம் பிறந்தது அப்படிங்கிறது அந்த வள்ளியூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோணவிளைங்கிற கிராமம். பிறகு ஏன் அவருக்கு வடலிவிளை ஜம்புலிங்கம் பேர் வந்தது அப்படின்னு கேட்டால், வடலிவிளையில தான் அவர் பெண் எடுத்திருந்தார். தன் தங்கச்சியை தன் மனைவியோட சகோதரரான காசிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தார். ஜம்புலிங்கத்தை ஜம்புலிங்கம் Nadar அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் எனக்கு மனிதர்களை வந்து ஜாதி ரீதியாகவோ மத ரீதியாகவோ பிரித்து பார்ப்பதில் உடன்பாடு இல்லாதவர். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற tamil மறையை நம்புகிறேன். அதனால நான் அவரை ஜம்புலிங்கம்னே சொல்கிறேன். நம்ம கதையை தொடர்ந்து பார்க்கலாம். ஜம்புலிங்கம் எப்படி இருப்பார் அப்படின்னு பார்த்தா, நல்ல 6-6.5 அடி உயரம் இருப்பார். முறுக்கி விட்ட மீசை. அந்த காலத்து ஆண்கள் நல்லா நிறைய முடி வளர்த்துருப்பாங்க. அது மாதிரி கரு கரு கருன்னு முடி, அந்த முடியை கொண்டை போட்டிருப்பார். சிலம்பம் தெரிந்தவர், நல்ல ஒரு ஓட்டப்பந்தய வீரன் மாதிரி நல்ல கட்டுமஸ்தான உடல். அதனால அவர் நடந்து வந்தார் அப்படின்னாலே பார்ப்பதற்கு ஒரு மிரட்சியான தோற்றம் தரக்கூடிய ஒரு ஆள். இவங்களுக்கு என்ன தொழில் அப்படின்னா, பனை மரத்துலேருந்து பதநீர் இறக்கி அதை கருப்பட்டியாக காய்ச்சி அந்த கருப்பட்டியை கொண்டு வடசேரி சந்தையில் விற்பனை செய்வது தான் அவங்களுக்கு தொழில். அந்த வடசேரி சந்தையில் அந்த சந்தையை அந்த வட்டாரத்தை சேர்த்து கோதண்டராம பிள்ளை அப்படிங்கிறவர் குத்தகைக்கு எடுத்திருந்தார். அந்த கோதண்டராம பிள்ளை யாரு அப்படின்னு கேட்டால், அந்த வட்டாரத்திலே பெரிய பணக்காரர், ஜாதி வெறி பிடித்தவர். என்ன ஜாதி வெறி பிடித்தவர் அப்படின்னா, அவருடைய மகள் வேறு ஜாதியை சேர்ந்த ஒருவரை திருமணம் செய்து கொண்டார். அதனால அந்த மகளின் கணவரை ஆள் வைத்து வெட்டி கொலை செய்துவிட்டு மகளை விதவையாக்கி தன் வீட்டிலேயே சாகும் வரை வைத்திருந்தவர். ஏழைகளுக்கு இறங்காத மனம் கொண்டவர். அந்த வடசேரி சந்தையில அவர் கேட்கறது தான் வாடகை, தர வாடகையாக கொடுக்கணும். ஒரு நியாயம் நீதி எல்லாம் அங்கே கிடையாது. அந்த மாதிரியான ஒரு ஆள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இந்த ஆள் அவர் என்ன பண்றாரு, ஒரு நாள் வடசேரி சந்தையில் அந்த வாடகை வசூலிக்க, தர வாடகை வசூலிக்க போறாரு. அப்போ போன வாரம் வசூலித்த தொகையை விட இந்த வாரம் கூடுதலாக கேட்கிறாரு. பலரும் தர மறுக்கிறார்கள். இவர் கூட துரைவாப்பான்னு ஒரு அடியாள் போவார், மிரட்டி வசூலிக்கிறார்கள். ஜம்புலிங்கத்தை வந்து கேட்குறாங்க, ஜம்புலிங்கம் தர மறுக்கிறார். போன வாரம் கொடுத்த வாடகை தான், அது ஒரு சல்லி பைசா கூட அதுக்கு மேலே தரமாட்டேங்கிறாரு. ஜம்புலிங்கத்தை எதிர்க்க முடியலை இவங்களால. ஜம்புலிங்கம் ஆஜான பாகுவா இருப்பார்.
எதிர்த்து அடிக்க போனால் பதிலுக்கு அடிச்சிருவாருங்கிற பயம். ஜம்புலிங்கத்தை இவங்களும் பேசுறாங்க. பேச பேச வார்த்தை தடித்து போகிறது. ஊரார் மத்தியில தன்னை ஜம்புலிங்கம் எதிர்த்து விட்டான் அப்படிங்கிற ஒரு கோபம் கோதண்டராம பிள்ளைக்கு வருகிறது. ஏற்கனவே ரெண்டு பேருக்கு இடையில ஒரு உரசல் உண்டு. ஒரு பெண்ணை கோதண்டராம பிள்ளை மானபங்கம் செய்ய முயன்ற போது அப்பவும் ஜம்புலிங்கம் தான் தடுத்தாரு. இதனால் அவங்களுக்குள்ள ஏற்கனவே பகை இருந்தது. இந்த சந்தை பிரச்சனை பெரிதாக வெடித்தது. கோதண்டராம பிள்ளைக்கு ஆத்திரம் வந்தது. ஜம்புலிங்கத்தை பழி வாங்கிடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு விடு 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 விடுன்னு நேராக போலீஸ் ஸ்டேஷன் போனார். அன்றைக்கு இருந்த பிரிட்டிஷ் போலீஸ்கிட்ட போய் இது மாதிரி இவன் மேலே ஒரு வழக்கு போடணும் அப்படின்னு சொல்லி கையூட்டு கொடுக்குறாரு. கையூட்டை வாங்கி கொண்ட பிரிட்டிஷ் போலீஸை கோதண்டராம பிள்ளை வீட்டில் ஜம்புலிங்கம் பணம் நகையை திருடியதாக ஒரு பொய் வழக்கு போட்டு ஜம்புலிங்கம், காசி, அவங்களுடைய கூட்டாளியான கல்லூரி மகன் 3 பேரையும் கைது பண்ணி பாளையங்கோட்டை சிறையில் அடைச்சிருது. ஜம்புலிங்கத்துக்கு வருத்தம், நம்ம ஒன்றுமே செய்யலை, தர வாடகையை தரமாட்டேன், அநியாயமாக கேட்ட வாடகையை தரமாட்டேன்னு சொன்னதுக்காக நம்மளை பண்ணிட்டாங்களேங்கிற வருத்தத்தில் இருக்கிறாரு. கொஞ்ச நாள் சின்ன திருட்டு வழக்குங்கிறனால கொஞ்ச நாள் ஜெயிலேருந்து வந்துடுறாரு. வந்து திரும்பவும் கருப்பட்டி வியாபாரத்தில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் மீண்டும் ஜம்புலிங்கம் மேலே ஒரு வழக்கு, துரைராஜ் அப்படிங்கிறவர் ஒரு வழக்கு கொடுக்குறாரு. இந்த துரைராஜ் யாருன்னா கோதண்டராம பிள்ளைக்கு வேண்டியவர். இப்போ துரைராஜ் பிள்ளை தூண்டி விட்டு வழக்கு போட்டு மீண்டும் ஒரு முறை பொய் வழக்கு போட்டு ஜெயிலில் அடைச்சிடுறாரு. இந்த நிலையில ஜம்புலிங்கத்தின் தங்கை, காசியோட மனைவி, இவங்க வந்து கோதண்டராம பிள்ளையை தட்டி கேட்குறாங்க. ஒரு நாள், நீ அநியாயம் பண்றியடா பாவி, என் புருஷன் மேலே எங்கள் அண்ணன் மேலெல்லாம் வந்து பொய் வழக்கு போட்டு ஜெயிலில் அடைச்சிட்டே நல்லா இருப்பியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆத்திரம் கொண்ட கோதண்டராம பிள்ளை ஜம்புலிங்கத்தின் தங்கையையும் தங்கை குழந்தை சின்ன சிறுமி 2 பேரையும் குடிசை வீடு தான் அவங்க வீடு, வீட்டுக்குள்ளே போட்டு கதவை பூட்டி தீ வச்சு எரிச்சு கொன்று விடுகிறார். இப்போ பிரிட்டிஷ் போலீஸ் இதை கண்டுகொள்ளவே இல்லை. கோதண்டராம பிள்ளை மேலே எந்த வழக்கும் இல்லை. கோதண்டராம பிள்ளை தன் மகளோட கணவரை கொலை செய்திருக்கிறார், அதற்கும் வழக்கு இல்லை. இப்போ ஜம்புலிங்கத்தின் தங்கையும் குழந்தையும் கொலை செய்திருக்கிறார், அதற்கும் வழக்கு இல்லை. சட்டம் தன் கடமையை செய்ய மறந்ததால் இங்கு ஒரு சம்பவம் நிகழ ஆரம்பித்தது. இந்த தங்கை கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கேட்டதும் ஜம்புலிங்கம் பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பி வர்றார். அவர், காசி, கல்லூரி மகன் 3 பேர் தப்பி வந்து கோதண்டராம பிள்ளையை வெட்டி கொன்று விடுகிறார்கள். இங்கதான் ஜம்புலிங்கத்தின் வாழ்க்கை திசை மாறுகிறது. அன்றைக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் சட்டத்தை கடுமையாக பின்பற்றி இருந்தால், ஒழுங்கா கோதண்டராம பிள்ளையை கைது பண்ணி ஜெயிலில் போட்டு அவர் மேலே கொலை வழக்கு போட்டு அவருக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுத்திருந்தால் இன்றைக்கு ஜம்புலிங்கத்தின் கதையை நான் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய நிலை வந்திருக்கவே வந்திருக்காது. அன்றைக்கு சட்டம் செய்ய மறந்தது, தன் கடமையை செய்ய மறந்தது. அதிகாரிகள் கையூட்டு பெற்றுக்கொண்டு கண்ணை கட்டிக்கொண்டு நீதியை பரிபாலனம் செய்ய மறுத்தார்கள். ஜம்புலிங்கம் உருவானார். ஜம்புலிங்கம் கொலை செஞ்சுட்டாரு. இப்போ அவர் மேலே கொலை வழக்கு. ஆரல்வாய்மொழி காட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அப்போ ஜம்புலிங்கத்தோட இந்த கோதண்டராம பிள்ளையின் கையாளாக இருந்த துரைவாப்பாவும் சேர்ந்துக்கிறாரு. துரைவாப்பாவுக்கு என்ன பின்னணி அப்படின்னு கேட்டால், கோதண்டராம பிள்ளைகிட்ட ஒரு நாள் தன் தாயின் மருத்துவ செலவுக்கு பணம் கேட்கிறார். கோதண்டராம பிள்ளை தர மறுக்கிறார். துரைவாப்பாவை தரக்குறைவா பேசி அடிச்சு துரத்துறார்.
இதனால் மனமுடைந்த துரைவாப்பா கோதண்டராம பிள்ளையிலிருந்து விலகி இருந்தார். இப்போ ஜம்புலிங்கத்தோடு சேர்ந்து கொண்டார். இப்போ ஜம்புலிங்கத்தோடு 4 பேர் ஆச்சு அவங்க கூட்டத்தில். 4 பேருக்கும் வேற ஊருக்குள்ளே வந்து வேலை பார்க்க முடியாது, போலீஸ் வந்து துரத்துகிறது, அதனால யாரும் வேலை தர மாட்டார்கள், எங்கேயும் வியாபாரம் பண்ண முடியாது. வயிற்று பிழைப்புக்கு சாப்பாட்டுக்கு என்ன செய்யறது அப்படிங்கும்போது தான் அவர்களுக்கு ஒன்று தோணுது. எந்த ஆதிக்க வெறி பண வெறி பிடித்த பணக்காரர்களால் இந்த நிலை நமக்கு வந்ததோ அந்த பணக்காரர்களுக்கு எதிராக இனி வாழ்வோம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. பணக்காரர்களை ஆதிக்க வெறி பிடித்தவர்களின் வீடுகளில் பொருள்களை கொள்ளையடிக்கிறார்கள். தங்கள் சாப்பாட்டு செலவுக்கு போக மிச்சம் இருக்கிறது எல்லாத்தையுமே ஏழைகளுக்கு தானம் பண்ணுகிறார்கள். இந்த இடத்துல தான் ஜம்புலிங்கத்தை நம்ம பார்க்கணும். ஜம்புலிங்கம் பணத்தை எடுக்கும் போது எங்கிருந்தெல்லாம் எடுத்தாரோ அங்கே அவர் ஜாதி பார்க்கல, பணத்தை கொடுத்தாரோ அங்கெல்லாம் ஜாதி பார்க்கல. அதனால தான் நான் அவரை ஜம்புலிங்க நாடாருன்னு சொல்லாமல் ஜம்புலிங்கம் அப்படின்னு சொல்கிறேன். அவர் எந்த பாகுபாடும் பார்க்கல. பணத்தை கொடுக்கும்போது இவன் ஏழையா கஷ்டப்படுறானா இவனுக்கு பணம் வச்சுக்கோ, அதையும் அவர் எண்ணிலாம் கொடுக்கல, எவ்வளவு இருக்குதோ அப்படியே கொடுத்துட்டு போயிடுவார். பணக்காரர்களா அவர் எந்த ஜாதியெல்லாம் பார்க்கல. இவன் திமிரு பிடிச்சவனா, இவன் பண திமிரு பிடிச்சவனா, இவன் ஏழைகளுக்கு கொடுக்காதவனா, ஏழைகளுக்கு இறங்காதவனா, இவங்கிட்ட எடு. இருக்கிற இடத்தில் எடுத்தார், இல்லாத இடத்திற்கு கொடுத்தார். இப்படிதான் அவருடைய வாழ்க்கை போக ஆரம்பிச்சது. இப்படி இருக்கின்ற ஒரு தருணத்துல அயர்லாந்துல இருந்து ஒரு பெண்மணி வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த வடலிவிளை இந்த வட்டாரத்துக்கு வர்றாங்க, கன்னியாகுமரி வட்டாரத்திற்கு வருகிறார்கள். அவங்க பேர் வந்து எர்னி கார்னிக்கல் அப்படின்னு பேர். அவங்க ஜம்புலிங்கத்தை பற்றி கேள்விப்படுகிறார்கள். ஜம்புலிங்கத்தை பற்றி தன்னுடைய குறிப்புகளில் எழுதி வைத்திருக்கிறார்கள். இந்த ஜம்புலிங்கம் இந்தியாவின் ராபின்ஹுட் அப்படின்னு அவங்க தான் எழுதி வச்சாங்க. அவங்க தான் பேர் கொடுத்தது அவருக்கு, இந்தியாவின் ராபின்ஹுட் அப்படின்னு. ராபின்ஹுட் மாதிரியே இங்கே அவர் செய்கிறாரு. இருக்கிற இடத்தில் எடுக்கிறார், இல்லாத இடத்தில் கொடுக்கிறார். இதை பணக்காரர்கள் திருட்டுனாங்க, போலீஸ் கொள்ளை என்று சொன்னது. மக்கள் அவரை வள்ளல்னு சொன்னாங்க. இப்படி ஒரு வாழ்க்கை அவருக்கு. இதற்கிடையில ஜம்புலிங்கத்தோட மனைவி இறந்து போறாங்க. அவருக்கு இருந்த ஒரே ஆதரவும் போச்சு. வெளியில ஊருக்குள்ள இருந்த ஒரு ஆதரவும் போயிடுச்சு. இப்போ இந்த சூழ்நிலையில பல ஆண்டுகளாக போலீஸ் இவரை தேடுகிறது, துரத்துகிறது. பல இடங்கள்ல அவர் தப்பிச்சு போறாரு. அப்படி தப்பித்து போகும்போது ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டால், ஓடியே போகிறார். பின்னாடி போலீஸ் துரத்திக்கிட்டே வருது. வடலிவிளையில் இருக்கக்கூடிய ஒரு 20 அடி கிணறு, 20 அடி அகலம் உள்ள ஒரு பெரிய கிணறு. அந்த கிணறை ஒரே தாவல், 24 அடி கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிணறை ஒரே தாவல்ல தாண்டி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜம்புலிங்கம் கிணறுன்னு இன்னமும் அது வடலிவிளையில் இருக்கிறது. அப்படி ஒரு அசகாய சூரன் போலீஸ் கண்ணில் மண்ணை தூவி போறாரு, ஏழைகளுக்கு கொடுக்கிறார். அதனால அந்த வட்டாரத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருவனந்தபுரம் இந்த வட்டாரங்களில் எல்லாம் அவருக்கு வந்து செல்வாக்கு, மக்கள் மத்தியில் செல்வாக்கு. போலீஸ் அவருடைய தலைக்கு விலை அறிவிக்கிறது. ஆனாலும் மக்கள் யாரும் காட்டி கொடுக்கல. இந்த நேரத்தில் நம்முடைய ஜம்புலிங்கத்திற்கு மல்லிகாங்கிற பெண்ணோடு ஒரு தொடர்பு ஏற்படுகிறது. அந்த பெண்ணோட வீட்டுக்கு வந்து போக ஆரம்பிக்கிறார். போலீஸு கண்காணிக்குது.
ஒரு நாள் மல்லிகாவை பிடித்து நல்ல சரியான அடி அடித்து துன்புறுத்தி ஜம்புலிங்கத்தை பற்றி கேட்கிறார்கள். உயிருக்கு பயந்து மல்லிகா காட்டி கொடுத்து விடுகிறார். ஆரல்வாய் மொழியில் இருக்கக்கூடிய ஒரு குகை, அதற்கு வந்து ஜம்புலிங்கம் குகைன்னே பேர். அங்கே தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு காட்டி கொடுத்துட்றாங்க. போலீஸ் பெரிய பட்டாளத்தோடு போகிறது. அது 1923ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 23ஆம் தேதி அன்றைக்கு போலீஸ் போகுது பட்டாளத்தோடு. குகைக்கு வெளியே நின்று ஜம்புலிங்கத்தை பிடிக்க முயற்சி செய்கிறார்கள். பிடிக்க முடியலை. துப்பாக்கியால் சுடுறாங்க. பதிலுக்கு ஜம்புலிங்கமும் அவர் கூட்டாளிகளும் அவங்ககிட்டையும் துப்பாக்கி இருக்குது. துப்பாக்கி சண்டை நடக்குது. நீண்ட நேரம் துப்பாக்கி சண்டை. இந்த துப்பாக்கி சண்டையில் முதல்ல துரைவாப்பா குண்டடிபட்டு உயிர் துறக்கிறாரு. அதன் பிறகு அவங்களுடைய கல்லூரி மங்கன் இறக்குறாரு. பிறகு காசி இறக்குறாரு. கண் முன்னாடியே கூட்டாளிகள் 3 பேரும் இறந்து போகிறார்கள். இந்த நிலையை பார்த்த பிறகு ஜம்புலிங்கத்திற்கு ஒரு முடிவுக்கு வருகிறார். மனைவி இல்லை, தங்கச்சி இல்லை, மைத்துனர் இல்லை, கூட்டாளிகள் இல்லை, நண்பர்கள் இல்லை, எல்லாரும் இறந்து போகிறாங்க. இனி தானும் வாழ வேண்டாம்னு சொல்லிட்டு தன் துப்பாக்கியால் தன்னையே சுட்டுக்கொண்டு தன் உயிரை மாய்த்து கொண்டார் அப்படிங்கிறது நாட்டார் வழக்கு. பிரிட்டிஷ் போலீஸ் ரெக்கார்டில் என்ன இருக்குன்னா, நாங்கள் என்கவுண்டர் பண்ணோம், சுட்டோம் அப்படின்னு போலீஸ் தன்னுடைய பெருமைக்காக எழுதி கொண்டது. இதுதான் ஜம்புலிங்கம்ங்கிற ஒரு மாவீரனின் கதை, ஒரு வள்ளலின் கதை. ஒரு காலத்தில் இந்த கதையை பரபரப்பாக பேசுவார்கள். 1929ஆம் ஆண்டு ஜம்புலிங்கத்தில் துர்விளையாடல் சித்து அப்படின்னு ஒரு புத்தகமே இருந்தது. அவரை பற்றிய கதையாக எழுதுவார்கள், பாடுவார்கள். அந்த காலத்தில் வழிநடையாக போகிறவர்கள் பாடிக்கிட்டே போவாங்க. வண்டியில் மாட்டு வண்டிகளில் தான் பயணம் பண்ணுவார்கள். மாட்டு வண்டியில் போகிறவங்க ஜம்புலிங்கத்தின் கதையை வழிநடை பயணம் அந்த களைப்பு தெரியாமல் இருக்கா பாடிக்கிட்டே போவாங்க. இப்படியெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. ஒருவேளை பிரிட்டிஷ் அரசாங்கம் சட்டத்தை சரியாக பரிபாலனம் செய்திருந்தால் ஜம்புலிங்கம் அப்படிங்கிற ஒரு கதாநாயகன் பொதுமக்கள் பார்வையில், போலீஸ் பார்வையில் ஒரு கொள்ளைக்காரன், பணக்காரர்கள் பார்வையில் ஒரு கொள்ளைக்காரன், ஒரு கொலைகாரன், அப்படி ஒருத்தர் உருவாகி இருக்கவே மாட்டார். எப்போது சட்டம் தன் கண்ணை கட்டிக்கொள்கிறதோ அப்போது மனிதர்கள் தங்களுக்கான நீதியை தாங்களே தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். அப்படி தனக்கான நீதியின் பாதையை தேர்ந்தெடுத்த ஜம்புலிங்கம் மாதிரியான இன்னொரு சுவாரஸ்யமான கதையோடு நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.